இந்த வீடியோவில் கூட்டுத்தொடர் வரிசைக்கும் பெருக்குத்தொடர் வரிசைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். கூட்டுத்தொடர் வரிசை, அதாவது ஒரு தொடர் வரிசையில் ஒரு குறிப்பிட்ட எண்ணால் தொடர்ந்து கூட்டிக்கிட்டே போனாலோ அல்லது கழிச்சிக்கிட்டே வந்தாலோ அதுதான் வந்து கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறோம். பெருக்குத்தொடர் வரிசை அப்படிங்கிறது ஒரு தொடர் வரிசையில் ஒரு குறிப்பிட்ட எண்ணால் பெருக்கினாலோ அல்லது வகுத்தாலோ வரக்கூடிய வரிசை தான் வந்து பெருக்குத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒன்று, நாலு, ஏழு, பத்து, பதிமூணு, பதினாறு இப்படி போயிட்டே இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இதில் வந்து முதல் உறுப்பு வந்து ஒன்று, ஒன்றோட மூணை கூட்டினா நாலு, அடுத்து மூணை கூட்டினா ஏழு, மூணை கூட்டினா பத்து, அடுத்து பதிமூணு. இப்போ இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூணை வந்து கூட்டிகிட்டே போயிருக்காங்க. ஸோ இதை தான் வந்து என்னன்னு சொல்கிறோன்னா கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறோம். இது கூட்டுத்தொடர் வரிசையா? இங்கே வந்து மூணை கூட்டியிருக்காங்க, இங்கே ரெண்டை கூட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. இப்போ மூணை கூட்டியிருக்காங்கன்னா அப்படியே தொடர்ந்து மூணையே தான் கூட்டிகிட்டு வரணும். இந்த மாதிரி இருந்ததுனா தான் கூட்டுத்தொடர் வரிசைன்னு அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இருந்ததுன்னா அதுக்கு பேர் கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. அதே மாதிரி பெருக்குத்தொடர் வரிசை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட எண்ணால் பெருக்கிக்கிட்டே போனால் அதுதான் பெருக்குத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டு, நாலு, எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு இப்படி போயிட்டே இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இங்கே ரெண்டு இரண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. இப்போ ரெண்டால் பெருக்கிட்டே போகிறாங்க. இதை தான் வந்து பெருக்குத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இது ரெண்டுலேயுமே கூட்டுத்தொடர் வரிசை பெருக்குத்தொடர் வரிசை ரெண்டுலேயுமே வந்து முதல் உறுப்பை ஏன்னு சொல்கிறோம். முதல் உறுப்பை ஏன்னு குறிப்பிடுறோம். இங்கேயும் வந்து முதல் உறுப்பு ஏ தான்.
அடுத்தது பொது வித்தியாசம். பொது வித்தியாசம்னா அந்த மாறிலி உறுப்பு ஒரே நம்பரால் கூட்டிகிட்டே போகிறோம் இல்லையா, அதுதான் பொது வித்தியாசம், டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அதோட எழுத்து குறியீடு வந்து டி. இங்கே என்ன சொல்வோம்னா பொது விகிதம். ஒரு குறிப்பிட்ட நம்பரால் பெருக்கிக்கிட்டே போகிறோம் இல்லையா, அதுதான் பொது விகிதம். அதை வந்து ஆர் அப்படின்னு சொல்கிறோம். ரேஷியோ, விகிதம் அப்படின்னா ரேஷியோ, அதனால் ஆர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்குது. D is equal to T two minus T one. T two அப்படிங்கிறது இரண்டாவது உறுப்பு, டி ஒன் அப்படிங்கிறது முதல் உறுப்பு. இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பு கழிச்சிட்டோம் அப்படின்னா வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி பொது விகிதம் R is equal to T two by T one. இரண்டாவது உறுப்பை முதல் உறுப்பால் வகுத்துட்டோம் அப்படின்னா பொது விகிதம் கிடச்சிரும். அடுத்தது கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வடிவம். கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வடிவம் எப்படி இருக்கும்? A, A plus D, A plus two D, A plus three D இப்படி போயிட்டே இருக்கும். அதாவது டி டி தான் பொது வித்தியாசம். டியை வந்து கூட்டி ஒவ்வொரு டியாக கூட்டிகிட்டே போயிட்டுருக்கும். அதுதான் பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம். A, A R, A R square, A R cube, A R power four அப்படி போயிட்டே இருக்கும். அதாவது ஆறை கொண்டு பெருக்கிக்கிட்டே போகிறோம். ஆறோட அடுக்கு வந்து ஒன்று ஒன்று அதிகரிச்சுட்டே போகும். இது கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வடிவம். இது பெருக்குத்தொடர் வரிசையின் பொது வடிவம். அடுத்தது எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula. T N is equal to A plus n minus one into D. கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான formula T N is equal to A plus n minus one into D. இப்போ பதினெட்டாவது உறுப்பை கண்டுபிடிங்க அப்படின்னா என்ன செய்யணும்? எண்ணுக்கு பதிலாக பதினெட்டுன்னு போடணும். இங்கே ஏங்கிறது முதல் உறுப்பை குறிக்குது, டிங்கிறது பொது வித்தியாசம் குறிக்குது. பொது வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிச்சிட்டோம் அப்படின்னா பொது வித்தியாசம் கிடச்சிரும். அதே மாதிரி பெருக்கு தொடர் வரிசையில் எண்ணாவது உறுப்பு T N is equal to A R power n minus one. R அப்படி ஏங்கிறது முதல் உறுப்பு, ஆறுங்கிறது பொது விகிதம். T two by T one. ரெண்டாவது உறுப்பை முதல் உறுப்பால் வகுத்துட்டோம்னா ஆர் கண்டுபிடிச்சிடலாம்.
அடுத்தது கூட்டுத்தொடர் வரிசையில் உறுப்புகளின் எண்ணிக்கை. அதாவது கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துருவாங்க, முதல் உறுப்பு கடைசி உறுப்பு எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். N is equal to L minus A by D plus one. N is equal to L minus A by D plus one. இங்கே L அப்படிங்கிறது லாஸ்ட் உறுப்பு, அதாவது கடைசி உறுப்பை தான் எல்லுன்னு குறிப்பிடுறோம். ஏங்கிறது முதல் உறுப்பு, டிங்கிறது பொது வித்தியாசம். அடுத்தது கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இதை என்னன்னு சொல்கிறோன்னா எஸ்என். கூடுதல் அப்படிங்கிறதுனால சமேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அதனால் இங்கே இதை எஸ்ன்னு குறிப்பிடுறோம். என்னங்கிற எதுக்காக போட்டிருக்கோம்னா முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். S N is equal to n by two into two A plus n minus one into D. கூட்டுத்தொடர் வரிசையில் ஒரு கூட்டுத்தொடரில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இதே மாதிரி பெருக்கு தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு S N is equal to A into r power n minus one by r minus one. இந்த ஃபார்முலா எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆர் கிரேட்டர் தேன் ஒன்னாக இருக்கும்போது, அதாவது பொது விகிதத்தோட மதிப்பு ஒன்றை விட அதிகமாக இருக்கும்போது, ரெண்டு மூணு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த formula S N is equal to A into r power n minus one by r minus one. இன்னொரு formula, next formula A into one minus r power n by one minus r. இது எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஆரோட மதிப்பு லெஸ் தேன் ஒன்னாக இருக்கும்போது, ஆரோட மதிப்பு ஒன்றை விட கம்மியாக இருக்கும்போது, உதாரணத்துக்கு one by two, one by three, one by four இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஆரோட மதிப்பு ஒன்றை விட கம்மியாக இருக்கும். அப்போ இந்த ஃபார்முலா ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, இங்கே முன்னாடி போட்டதை இங்கே பின்னாடி போடுறோம், அவ்வளோதான்.
அடுத்தது ஆரோட மதிப்பு ஒன்றா இருந்தது அப்படின்னா, ஆர் is equal to ஒன்னாக இருந்ததுன்னா S N is equal to n into a, N A, S N is equal to n into A. அடுத்தது முடிவிலா தொடரின் கூடுதல், அதாவது எஸ் இன்ஃபினிட்டி. இதெல்லாம் வந்து முதல் என் உறுப்புகளின் கூடுதல். இங்கே வந்து முடிவில்லாமல் போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு தொடருக்கு கூடுதல் கண்டுபிடிக்கிறது S infinity is equal to A by one minus R. A by one minus R. ஏங்கிறது முதல் உறுப்பு, ஆருங்கிறது பொது விகிதம்.